Hi everyone, a very good afternoon. இப்போ நம்ம சீரீஸில் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து குழந்தை பிறந்த உடனே மதருக்கு ஏற்படக்கூடிய சேஞ்சஸ் தான். இதை Baby blues, postpartum blues அப்படின்னு சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் சிவியராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இது எதனால் ஏற்படுது அப்படின்னா, குழந்தைகள் பிறந்த உடனே ஆன்டினேட்டலாக, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அந்த மதருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆன்சைட்டி, ஒரு ஜோஷ் எல்லாமே இமீடியட்டாக குழந்தைங்க பிறந்த உடனே கம்மியாயிடுது. இது இனிஷியல் ஒரு 2 to 3 டேஸில் நிறைய மதர்ஸ், எல்லாருக்கும் இப்படி கிடையாது, மோஸ்ட் ஆஃப் the mothers வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. எதனால் அப்படின்னா, அவ்வளோ நாள் அவங்க நைட்லாம் நல்லா ஃபுல் டைம் தூங்கிட்டு நல்லா வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. திடீர்னு குழந்தை பிறந்த உடனே சடனாக எல்லாமே மாறிடும். இனிஷியலாக நைட் தூக்கம் வந்து இருக்காது. ஏன்னா பேபிஸ் வந்து நைட் டைமில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, டே டைமில் தூங்கிட்டு இருப்பாங்க. நைட்லாம் கண் முழிச்சு அவங்களுக்கு வந்து ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சைக்கிள் என்டையராக சேஞ்ச் ஆகிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஜென்ரலாக இதை நம்ம வந்து போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், ரொம்ப நாளைக்கு சஸ்டெயின் ஆகாது. இனிஷியலாக ஒரு 1 வீக் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். Most of the mothers experience பண்ணக்கூடியது தான். இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா, இனிஷியலாக குழந்தை பிறந்த உடனே சடன் ட்ராப் ஆஃப் ஹார்மோன்ஸ் இருக்கும். அந்த ஹார்மோன்ஸ்னாலே சில மூட் சேஞ்சஸ் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த பேபியை நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும், நம்ம மில்க் கொடுக்குறோம், அந்த மில்க் வந்து குழந்தைக்கு போதுமா, இல்லை இனஃப் மில்க் நமக்கு வருதா, இல்லை பாலே இல்லையே அப்படின்னு பல மனக்குழப்பங்கள் இருக்கும். இதனால மதர்ஸ் என்ன ஆவாங்கன்னா, சில நேரம் ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப ஆன்ஷியஸாக படபடப்போட இருப்பாங்க. நைட் நேரத்துலாம் ரொம்ப ஸ்வெட்டிங் இருக்கும். அவங்களோட சரௌண்டிங் ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் ரொம்ப கோபமாக கத்துவாங்க. சில நேரம் அழக்கூட செய்வாங்க, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, நைட்ல தூக்கம் இருக்காது. இது ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் தான். இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை மாதிரி நீங்கள் இனிஷியலாக இப்போ குழந்தை பிறந்திருக்கு ஒரு நியூ மாம் அப்படின்னா என்னெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்களோ, என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் நீங்கள் அண்டர்கோ பண்ணுறீங்களோ, இந்த ஜேர்னியில் நீங்கள் மட்டும் கிடையாது. Each and every mother who recently delivered, இது எல்லாரும் அண்டர்கோ பண்ணக்கூடிய விஷயம். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் மெமரியாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இந்த என்டையர் ஜேர்னி, இந்த ப்ரெக்னன்சி முடிச்சு டெலிவர் ஆன கொஞ்ச நாள்ல we are not all alone. நம்ம மட்டும் தனியாக இந்த ஜேர்னியில் இல்லை. Each and every new mother எல்லாரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் தான். இதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னா, அதே மாதிரி குழந்தை பிறந்த உடனே அவங்களுக்கு ப்ராப்பராக எப்படி பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறது, என்னென்ன முறைகள்லாம் பண்ணால் நிறைய மில்க் செக்ரீட் ஆகும் அப்படின்னு சில வீடியோஸ்லாம் பார்த்து சில கிளாஸஸ் அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஃபேமிலி, ரிலேட்டிவ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலமாகவும் நிறைய படிச்சும் தெரிஞ்சுக்கலாம். இனிஷியலாக அந்த ஒரு நமக்கு ஓபிடியில் வந்து பேஷண்ட்ஸ் பார்க்கும்போது பேஷண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் வந்து நிறைய சாப்பாடே கொடுக்கல, அதனால எனக்கு மில்க் செக்ரீஷனே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு மித். அந்த மித்தை வந்து நான் உடைக்கணும்னு நினைக்கிறேன். குழந்தை பிறந்த தாய்மார்கள் நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் ரொம்பவே ஒரு வர்ஸ்டான விஷயம்.
அவங்க இனஃப் அவங்களுக்கு ஃபுட் அண்ட் வாட்டர் கொடுத்தா மட்டும்தான் அவங்களால மில்கை வந்து நல்லா ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ நல்லா நிறையவே சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நிறைய தண்ணி குடிச்சிக்கலாம். எவ்வளோ அவ்வளோ ஹைட்ரேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மில்க் செக்ரேஷன் இருக்கும். நிறைய மில்க் செக்ரேஷன் இருந்தால் பேபி நல்லா ஃபீட் பண்ணலாம். நைட் நேரத்தில் குழந்தையோட வயிறு நிறைஞ்சா அடிக்கடி அழமாட்டாங்க எழுந்து. பீடியாட்ரிஷியன்ஸ் வந்து ஃபீட் ஆன் டிமாண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எப்பெல்லாம் குழந்தை அழுதோ அப்பெல்லாம் ஃபீட் பண்ணுங்க. ஒன்று அதை மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் you can set alarm, ஒரு அலாம் மாதிரி செட் பண்ணிவிட்டு எவ்ரி 3 hours once இல்லை every 4 hours once you can feed. அதை மாதிரி நம்ம ஃபீடிங் கொடுக்கலாம். இன்னொரு ஒரு டவுட் ரொம்ப காமனாக இருக்கும், நம்ம கொடுக்கக்கூடிய மில்க் வந்து இனஃபாக இருக்கா அப்படின்னா. ஒரே நேரத்தில் குழந்தைக்கு நிறைய மில்க் கொடுத்தோம்னா ரொம்ப காமனாக சின்ன குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் வந்து ரீகர்ஜிடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மாதிரி எதுக்கழிச்சு வர மாதிரி வரும். அது வந்து ரொம்பவே காமன். அதுக்கு நம்ம பயப்படணும்னு அவசியமே கிடையாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்ல மில்க் கொடுத்து குழந்தைக்கு வந்து ஒரு படுக்க வச்சு மில்க் கொடுக்காம கொஞ்சம் ஸ்லாண்டிங் பொசிஷனில் வச்சு மில்க் கொடுத்தாலே, மில்க் கொடுத்து அவங்களுக்கு வந்து தோல் மேலே போட்டு தட்டி கொடுக்கணும் இன்ஷியலாக. அதை மாதிரி கொடுத்தாலே ஒரு பர்பிங் சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் வந்த பிறகு தான் நீங்கள் வந்து குழந்தைங்களை வந்து பெட்டில் போடணுமே. இப்படிலாம் சில முறைகள் செய்கிறது மூலமாக அவங்களோட ரீகர்ஜிடேஷனை வந்து நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு இனிஷியலாக இனஃப் மில்க் இல்லைன்னா அதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகணுமோ இல்லை வந்து அழ செய்கிறது அது மாதிரிலாம் இல்லாமல் நல்ல தண்ணி குடிச்சிட்டு உங்களுக்கு காம் என்விரான்மெண்ட்ல இருந்து you can even listen to music. உங்களுக்கு என்ன மியூசிக் பிடிக்குமோ அதை கேட்டுட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு ரிலாக்ஸ்டாக இருந்தாலே நல்ல மில்க் செக்ரேஷன் இருக்கும். Suppose நான் வெஜிடேரியன் டயட் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் அந்த ட்ரை ஃபிஷ் சொல்லுவாங்க, ஃபிஷ்ஷோட நிறைய வெரைட்டிஸ்லாம் சாப்பிட்டா சில மில்க் செக்ரேஷன்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ட்ரூ. நம்ம வந்து எவ்வளோதான் இப்போ வந்து மாடர்ன் மெடிசின்ஸ்லாம் ஃபாலோ பண்ணாலுமே அந்த காலத்தில் ஏன்ஷியன் டைப்பாக சொன்ன எவிடன்ஸ் இல்லாமல் நம்மளுடைய ஆன்செஸ்டர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். இப்போ ஈவன் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் கூட நான் சொல்லுவேன், I'm proud enough to say I breastfed my babies, exclusive breastfed பண்ணியிருக்கேன். இந்த நான் வெஜிடேரியன் டயட் மூலமாலாம் நல்ல மில்க் செக்ரேஷன் இருக்கும். ஃபுட்டில் வந்து கார்லிக் ஆட் பண்ணிக்கலாம், பிரெட் அண்ட் பட்டர், நிறைய மில்க் குடிக்கலாம். அதே மாதிரி ரஸ்க் ஐட்டம் இல்லை கார்போஹைட்ரேட் நிறைய சாதம் சாப்பிட்றது மூலமாக ஜென்ரலாக உங்களோட ஃபுட் ஐட்டம் வந்து இன்க்ரீஸ்டு குவான்டிட்டியில் எடுத்துக்கிட்டாலே நல்ல மில்க் செக்ரேஷன் இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் போய் நமக்கு வீட்டில் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, சாப்பிடல அப்படின்லாம் நான் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறது it's not at all advisable. Even recently என்னோட ஒரு இப்போ டெலிவர் ஆன ஒரு மதர் கூட அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணது தான், வீட்டில் வந்து நிறைய சாப்பாடு தரல, ஏன்னா மில்க் செக்ரேஷன் இருக்காது, ஏதோ சம்திங் லோக்கலாக she said. So what I want to convey is அப்படிங்கிற ஒரு காமன் மித், சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காமன் மித்தெல்லாம் you just break. அது மாதிரி எதுவுமே கிடையாது. Enough nutrition and enough water எடுத்தாலே நல்ல மில்க் செக்ரேஷன் இருக்கும், குழந்தைக்கு நிறைய மில்க் கொடுக்கலாம். ஸோ இனிஷியலாக அந்த ஒரு நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, மூட் சேஞ்சஸ் இருக்குன்னா அதுக்கெலாம் வருத்தப்படாமல் இது எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடும், இந்த ஃபேஸும் நமக்கு கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட்டோட பேபியை நரிஷ் பண்ணுங்க. ஸோ இந்த போஸ்ட்பார்ட்டம் ப்ளூஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலியல் சப்போர்ட் மூலமாக, ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குற சப்போர்ட் மூலமாகவே நம்ம ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சிவியர் ஆனிச்சுன்னா, கொஞ்சம் தனிமையில் இருக்காங்க, பேபி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு கான்ஸ்டன்ட் ரிஜெக்ஷன் இருக்குது அப்படின்னால you need some counselling with doctor. சில மெடிகேஷன்ஸ் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் இன்னும் கொஞ்சம் சிவியராக போஸ்ட்பார்ட்டம் சைக்கோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுவுமே பிஹேவியரல் தெரப்பியில் சரி பண்ணிடலாம். இதெல்லாம் ஜென்ரலாக பெண்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரண விஷயங்கள் தான். இதுக்காக நம்ம வரி பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இமீடியட்டாக டெலிவர் ஆனோன்னா constant support with the family and friends, ஒரு நல்ல நரிஷ்மெண்ட், நல்ல குட் என்விரான்மெண்ட் இருந்தாலே you can easily overcome this. Thank you so much.